ஹே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் இங்கே தான் இருக்கீங்களா? நல்லதாக போச்சு. சரி, அதை காமிச்சிடுவோமா?
என்ன தேடி காமிக்க போற?
அதுவாடி, எங்கள் அப்பா ஊர்லேருந்து கிறிஸ்மஸ்க்கு வந்திருக்காரு. நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். சாப்பிட நிறைய இருக்குது, பிஸ்கெட்டு, சாக்லேட்டு.
என்னது, சாப்பிட்றதுக்கா?
சாப்பிட்றதுலயே இருப்பியா தெல்லி பண்ணாரம்.
அதுக்குன்னு உன்ன மாதிரி ஒல்லியா இருக்க சொல்றியா?
சரி சரி, விடுங்க. ஐயே, சும்மா ஒல்லி குண்டு ஒல்லி குண்டுன்னு. சரி, இப்போ நான் எடுத்துகிட்டு வந்ததை காட்டிடுறேன். அதை விட்டுட்டு தேவையில்லாததெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ ஃபஸ்ட்டு பிஸ்கெட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். நிறைய பிஸ்கெட் எங்கள் அப்பா எடுத்துகிட்டு வந்திருக்காருடி, தெரியுமா? அம்மா, உங்கள் அப்பா எங்கடி? எங்கள் அப்பாவாடி ஃப்ரெண்டை பார்க்க ஊருக்கு போயிருக்காங்க. ஃப்ரெண்டு உடனே இன்றைக்கே கூப்பிட்டு வந்தாங்க. விருந்துலாம் வர வைக்கிறாங்களாமா. அதான் போயிட்டாரு எங்கள் அப்பா. வேறு இந்த பிஸ்கெட்டே எவ்வளோ இருக்கு பாரு, வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாப்பா, இல்லை உனக்கு இந்த பிஸ்கெட் ரொம்ப பிடிக்குமா? உங்க அப்பா அதான் இவ்வளோ வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. நாலு பிஸ்கெட்டு கிட்டத்தட்ட இதுவே.
சோலா பிரித்து பார்த்தனா ஒழுங்காவே மூடலை போல இருக்கு, அதான் பிரிஞ்சிச்சு. சரி சரி, எப்படி இருந்தாலும் ஓப்பன் பண்ணி பார்க்க தானே போகிறோம். எங்கள் அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் உங்களை பார்த்து. அஞ்சு பேர் அதான் கரெக்டாக வாங்கிட்டு வந்திருந்தாரு. இந்தா உனக்கு ஒன்று, பிரியாக்கு ஒன்று, உனக்கு ஒன்று, உனக்கு ஒன்றுடா. படிங்க. ஏன் பேர்லாம் சொல்ல மாட்டியோ? பேர் தான் சொல்லி கொடுக்கணும்னு இல்லைல்ல. சரி சரி, அடுத்து பர்பி. பர்பி யாருக்கு பிடிக்கும்?
ஏய், எனக்கு பர்பி ரொம்ப பிடிக்கும், செம்மையா இருக்கும் இந்த பர்பிலாம்.
பார்த்தீங்களா, இன்னொரு பிஸ்கெட் எடுத்துட்டேன். அஞ்சு பேருக்கு அஞ்சு பிஸ்கெட் எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்திருக்காருடி. <laughs> இவ்வளோ நேரம் எவ்வளோ பிஸ்கெட் வந்துட்டு இருக்குன்னு பார்த்தோம் பார்த்தியா? ஐ, லாட்டி சோக்கோபார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், செம்மையாக இருக்கும்.
எனக்கு மட்டும்தான் பிடிக்கும் இல்லை, இங்க இருக்கவங்க எல்லாருக்கும் பிடிக்காது. ஐ, பல்லி மிட்டாயி, இது சாப்பிட்டா ஜீரணமாகும்னு சொல்லுவாங்க, செமையா இருக்கும். அப்புறம் ஐடன் செக்கு பிஸ்கெட்டு, இது எவ்வளோ பெருசா இருக்கு, எவ்வளோ விலைன்னு தெரியல, ஆனா பார்க்கறதுக்கு பெருசா இருக்கு. ஐ, கிட்கேட்டு, என்னடா இது வந்துகிட்டே இருக்கு. இன்னும் எவ்வளோதான் வச்சிருக்க ஜனனி?
பாரு பாரு. ஐ, டார்க் ஃபேண்டசி எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. டார்க் ஃபேண்டசி. இது என்ன மில்க் சாக்லேட்டா? பார்க்கறதுக்கே பால் கலரில் கவர் கொடுத்துருக்காங்க. ஐ, சூப்பராக இருக்குது. இது என்ன மாட்டிக்கிட்டு வர மாட்டேங்குது? ஐ, கீச்சைன் அது. சரி சரி, லாஸ்ட்டாக பார்ப்போம். கீச்சைன் எங்கள் அப்பா எனக்கு ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் ஃபோனில் எப்போ பார்த்தாலும் யூனிகார்ன் பற்றியே தான் பேசுவேன். அதான் யூனிகார்ன் கீச்சைன் வாங்கி கொடுத்துருக்காரு. ஏய், இந்த சாக்லேட் ரேருப்பா தெரியுமா? அதான் எங்கள் அப்பா தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஏய் ஆமாப்பா, நீ சொல்றது கரெக்டு தான். விலை கூட ரொம்ப அதிகம். ஆனால் எவ்வளோண்டு இருக்கு பாத்தியா? இது ஷேர் பண்ணி சாப்பிடணும். இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு கொடுத்துரு, சரியா? நம்ம மூணு பேரும் ஒன்று வச்சு சாப்பிடலாம். மிச்சம் ஒன்றை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், ஓகேவா?
ஏ ஆமாடி, நம்ம இப்போ ஷேர் பண்ணி சாப்பிடலாம். சரி, கரெக்டாக சொல்லிட்டா, ஓகேவா? இப்போ அவ்வளோதான், எல்லாமே காட்டிட்டோம். ஆமாம், இதை யார் பார்த்துப்பா? இது எல்லாம் நம்மளுக்கு தானே சாப்பிட்றதுக்கு. இதை வந்து ஆலியா தான் பார்த்துக்கணும். ஏன்னா அவள் தான் லீடர். உண்டிக்கு கூட எல்லாத்துக்கும் அவள் தான் லீடர் சொல்லிட்டு எங்கள் அத்தை போட்டிருந்தாங்கல்ல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் இந்த வீடியோ ரெகுலராக இனிமேல் வீடியோ வரும். பாய் பாய், கோச்சிக்காதீங்க, பாய்.